Thirukkural அதிகாரம் பதினேழு. அழுக்காறாமை. ஒழுக்காறா கொள்க ஒருவந்தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்க. விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். எவர் இடத்தும் பொறாமை கொள்ளாதிருப்பதை ஒருவன் பெற்றால் சீரிய சிறப்புகளுள் அது போன்றது வேறு இல்லை. அறனாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவன் ஆவான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. பொறாமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையோர் பொறாமை காரணமாக தீமைகளைச் செய்யமாட்டார். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் கேடின்பது. பொறாமை உடையவர்க்கு தீமை தர பகைவர் வேண்டியதில்லை, பொறாமையே போதும். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றிக் கெடும். பிறர்க்கு கொடுப்பதைக் கண்டு பொறாமைப்படுகிறவனின் குடும்பம் உடுக்கவும் உண்ணவும் இல்லாமல் அலையும். அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவள் தவ்வையே காட்டிவிடும். பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனை பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்துவிடும். பொறாமை எனப்படும் ஒப்பில்லாத பாவி எவனிடம் இருக்கிறதோ அவனது செல்வத்தை அழிப்பதோடு அவனை நரகத்திலும் அது சேர்க்கும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை கொண்ட மனத்தவனின் உயர்வும் அது இல்லாத நல்லவனின் தாழ்வும் பற்றி ஆராய்க.
அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். பொறாமை கொண்டு உயர்ந்தவரும் இல்லை. அது இல்லாதபோது தாழ்ந்தவரும் இல்லை.